ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளிலும் இந்த Prophetic Voice YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். நாம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். என்னை பூசி காயங்கள் ஆற்றியே, திராட்சை ரசத்தால் என் உள்ளம் தேற்றியே. என்னை பூசி காயங்கள் ஆற்றியே, திராட்சை ரசத்தால் என் உள்ளம் தேற்றியே. மரண தருவாயில் என்னை அவர் கண்டாரன்பாய், எரிகோ நகர் வீதிதனிலே. மரண தருவாயில் என்னை அவர் கண்டாரன்பாய், எரிகோ நகர் வீதிதனிலே. எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார், எந்த நல்ல இயேசு என் அன்பை கவர்ந்தார். எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார், என்றென்றும் என் அன்பை கவர்ந்தார். எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார், எந்த நல்ல இயேசு என் அன்பை கவர்ந்தார். எந்த நல்ல இயேசு என் சிந்தை நிறைந்தார், என்றென்றும் என் அன்பை கவர்ந்தார். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைக்கும் நான் என்னுடைய வாழ்க்கையில நடந்த சாட்சியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆண்டவரோட நீங்க நடக்கிற உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில உங்களுடைய விசுவாசத்தை இந்த சாட்சி உறுதிப்படுத்துன்றதுனால என்னுடைய வாழ்க்கையில நடந்த காரியங்களை இன்றைக்கு உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் கத்தோலிக்க பின்னணியை சார்ந்தவங்க. நான் தான் எங்கள் வீட்டில் கடைசி பிள்ளை. நான் பிறக்கும் போதே பலவீனமாக பிறந்தேன்னு சொல்லி சொன்னாங்க. நான் பிறந்தப்போ எங்கள் அம்மாவுக்கு யாரோ மாந்திரிகம் பண்ணதுனால அவங்க உடம்பு சரியில்லாம ஆகி அன்கான்ஷியஸ் ஸ்டேட்டில் படுத்த படுக்கையாக இருந்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. பாஸ்டர் நெல்லை ஜெபராஜ்ன்ற ஊழியக்கார் வந்து ஜெபிச்ச பிறகு தான் அம்மா சுகமாயிருக்காங்க. அப்படி கஷ்டப்பட்டு தான் என்னை வளர்த்துருக்காங்க.
இது மாத்திரம் இல்லை, இது மாதிரி பல மரண கன்னிகளை நான் என்னுடைய சிறு பிராயத்திலேயே கடந்து வந்திருக்கேன். அப்பா வந்து கத்தோலிக்க பின்னணியை சார்ந்தவங்க, அம்மா லூத்ரன் சபையை சார்ந்தவங்க. அப்பா கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, அதனால அவங்க வந்து டிரான்ஸ்ஃபரில் வெளியூரில் இருந்தாங்க. நாங்கள் இங்கே சென்னையில் இருந்தோம். சண்டே கிளாஸ் எடுக்க வந்தவங்களுக்கு எங்கள் வீட்டில் அலோவ் பண்ணதுனால அதன் மூலயமா அம்மா ஆண்டவரை ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் பெண்டிகாஸ்டல் ஃபெய்த்துக்குள்ளே போக ஆரம்பித்தோம். இப்போ எங்கள் அப்பா இங்கே சென்னையில் இல்லாதப்போ நாங்கள் வந்து பெண்டிகாஸ்ட் சர்ச் போவோம். எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா நாங்கள் கேத்தலிக் சர்ச் போவோம். இப்போ எனக்கு சின்ன வயசுலேயே அந்த சண்டே கிளாஸ், விபிஎஸ் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆண்டவர் என்னை எட்டு வயசுக்கும் குறைவான வயசுலேயே பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால என்னை அபிஷேகம் பண்ணார். ஆனால் அதே விசுவாசத்தில் தொடர்ந்து நிலைச்சிருக்க முடியாத ஒரு குடும்ப சூழ்நிலை. நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிக்கிற வரைக்கும் நாங்கள் கேத்தலிக் சர்ச்சுக்கு தான் போயிட்டு இருந்தோம். நைன்டீன் நைன்டி நைனில் நான் என்னுடைய ஸ்கூல் ஸ்டடீஸ் முடித்த உடனே காலேஜ் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதே வருஷத்தில் தான் எங்கள் அக்காவுக்கும் கல்யாணம். அப்போது ஃபஸ்ட்டு கிறிஸ்மஸ்க்கு அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. எங்கள் அக்கா ஹஸ்பண்ட் ஹிந்து கன்வெர்ட், அவங்க வந்து பெண்டிகாஸ்டுக்கு மாறியிருக்காங்க. முதல் முறையாக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து பெண்டிகாஸ்ட் சர்ச்சுக்கு நைன்டி நைன் நியூ இயர் சர்வீஸ்க்கு போகிறோம். காலையில் வந்த உடனே நான் தூங்கிட்டு இருக்கேன். அம்மா வந்து என்னை எழுப்புறாங்க. அப்போது எனக்கு கையில் ஒரு மாதிரியான ஒரு சென்சேஷன், என்னை தொடாதீங்கன்னு சொல்லி கத்துறேன். பார்த்தா அதுக்குள்ளே ஒரு சிவியரான ஃபிட்ஸ் வந்து வாயிலிருந்து நுர தள்ளி அன்கான்ஷியஸ் ஸ்டேட் போயிட்டேன். ஒன்றாந்தேதி அதுவும் ஹாஸ்பிட்டல்ஸ் எதுவும் இல்லாததுனால ஏதோ எமர்ஜென்சிக்கு பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி என்னை கொண்டு வந்துட்டாங்க. வருஷத்தில் முதல் நாளே இப்படி நடந்ததுனால எல்லார் வீட்லேயும் ஒரு கலக்கமான சூழ்நிலை. அதுக்கு பிறகு இந்த சிவியரான ஃபிட்ஸ் எனக்கு திரும்ப திரும்ப வர ஆரம்பிச்சிச்சு. ஜனவரியிலேருந்து ஜூனுக்குள்ளே ஏறக்குறைய பத்துலேருந்து பதினஞ்சு முறை வந்துடுச்சு. இப்போது நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பித்தோம். ஒரு நாளைக்கு ஒரு சிம்டம்ஸ் காட்டும். முதல்ல நாங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனப்போ அப்பண்டிக்ஸ் வந்து லாஸ்ட் ஸ்டேஜ் பர்ஸ்ட் ஆக போகுது, உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், அவங்க ஜாண்டிஸ் லாஸ்ட் ஸ்டேஜ்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு ட்ரீட்மெண்ட் பண்ணப்போ டியூபர்குலோசிஸ் டிபி அட்டாக் ஆகி லங்ஸ் ஃபுல்லாக அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு பிறகு பிரெயின் எம்ஆர்ஐ எடுத்தாங்க. இப்போ பிரெயின் எம்ஆர்ஐயில் லெஃப்ட் செரிபுல்லம் மூளையில் இடது பக்கம் வந்து பாதிக்கப்பட்டு அதில் ப்ளீடிங் ஆயிட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. பிரெயின் ஸ்கேன் மாத்திரம் என்கிட்ட பன்னெண்டு ஸ்கேன் இருந்தது. இன் இன்னைக்கெல்லாம் எவ்வளோ ஈஸியாக வந்து பிரெயின் ஸ்கேன் எடுக்கிறாங்க. அந்த நாள்லலாம் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு டைம் பிரெயின் ஸ்கேன் எடுக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். இந்த மாதிரி பிரெயின் ஸ்கேன் பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கிட்ட எனக்கு ஹெல்த் திரும்ப நார்மலாகவே ஆகாது. அந்த அளவுக்கு சரீரத்தில் கஷ்டப்படுவேன். இங்கே ஏசிய பொர்ஷவாக்கத்துக்கு தான் நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு இருந்தோம். அங்கே ஏசியில் ஒரு டாக்டர் போய் நாங்கள் கன்சல்ட் பண்ணோம். இப்போ அந்த அங்கிள் ப்ரைவேட்டில் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா லேக்ஸ் கணக்கில் செலவாகும், ஆனாலும் ஆப்ரேஷனுக்கு உத்தரவாதம் சொல்ல முடியாது. அதனால என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஸ்டான்லியில் ஜிஹெச்சில் இருக்காங்க, நான் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் தரேன்னு சொல்லிட்டு அவங்க லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சாங்க. அப்போது நாங்கள் ஜிஹெச்க்கு போய் அட்மிட் ஆகிட்டோம். அப்போது எனக்கு சிவியரான ஃபிட்ஸ் வரும். வலது கையில் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, இடது கையில் வென்ஃப்ளான் போட்டிருப்பாங்க. அப்போது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சிருந்தேன். ஆனாலும் ஒரு சின்ன குழந்தை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்களோ அப்படி தான் அம்மா என்னை பார்த்துக்கிட்டாங்க. நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்பொழுது ஒரு வேளைக்கு இருபத்தி ரெண்டு மாத்திரை சாப்பிடுவேன். இந்த கையில் அந்த வென்ஃப்ளான் இருக்கும், அப்படியே ரத்தம் ஒரு மாதிரி உறைஞ்ச மாதிரி நிற்கும். அதில் வந்து ஆறு ஏழு மர மெடிசன்ஸ் எல்லாமே கலந்து வெயினில் இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அப்படி நரம்பு எரியும். ஹாஸ்பிட்டல்லே அதிர்ற அளவுக்கு அப்படி கத்துவேன். சின்ன வயசுலேருந்து நான் எதுக்குமே கஷ்டப்பட்டதில்லை, அவ்வளோ செல்லமாக வளர்ந்தேன். டுவெல்த்து முடித்த பிறகு என்னுடைய சரீரத்தில் அவ்வளோ பலவீனங்களை நான் சந்தித்தேன். அப்பா கூட ஆஃபீஸில் ஒரு பாஸ்டர் அங்கிள் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்க வந்து ஏன் அடிக்கடி இவங்க லீவ் போடுறாங்கன்னு சொல்லும்பொழுது அவங்க பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே எனக்காக ப்ரேயர் பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. அப்போ அவங்க ப்ரேயர் பண்ணிவிட்டு, இது வியாதி இல்லை, பிசாசினுடைய கிரியை, திருவொற்றியூரில் ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்கள்ட்ட கூட்டிகிட்டு போனீங்கன்னா நல்லாயிரும்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் அந்த ஸ்டாஃப் நர்ஸ் வந்து கிறிஸ்டியன் தான், அவங்கக்கிட்ட சொல்லிட்டு அந்த ஆண்டி வந்து எங்களை திருவொற்றியூருக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ தான் ஆண்டவர் இந்த வியாதிக்கு என்ன காரணம்னு சொல்லி எல்லா காரியங்களையும் வெளிப்படுத்தினார். எங்கள் அப்பா வந்து அவ்வளோ கேத்தலிக் ஃபெய்த்தில் வைராக்கியமானவங்க. அதனால் யார் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. எந்த பாஸ்டர் சொல்லியிருந்தாலும் இல்லை ஒரு மந்திரவாதியை வந்து நான் தான் மந்திரவாதம் பண்ணேன்னு சொல்லியிருந்தா கூட நம்பியிருக்க மாட்டாங்க. அவ்வளோ ஸ்ட்ராங் ஃபெய்த் உள்ளவங்க. ஆனால் அவங்களே உணர்ந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் எல்லா காரியங்களும் வெளிப்படுத்தினார். இது மாந்திரிகத்தினுடைய கிரியை, அப்பாவுக்கு செஞ்சது எனக்கு அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி அவங்களுக்கு மாத்திரம் அவங்க தெரிஞ்ச அவங்களுடைய குடும்ப ரகசியங்களை எல்லாம் ஆண்டவர் வெளிப்படுத்தினார். அதுக்கு பிறகு நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். ஹாஸ்பிட்டலில் இப்போது ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களுக்கு அறிமுகமாயிருந்த நிறைய பாஸ்டங்களுக்கு நாங்கள் சொல்லியிருந்தோம். அப்போது ஒரு பாஸ்டர் அங்கிள் வந்து எங்களுக்கு எனக்காக ப்ரேயர் பண்ணதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தாங்க. அவங்க தான் எனக்கு ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் மாதிரி. ஆவிக்குரிய காரியங்கள் எல்லாமே நான் அவங்க கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன். இந்த அங்கிள் ப்ரேயர் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு அன்னைக்கு சாயந்தரம் நான் தூங்கிட்டேன். தூங்கிட்டு இருக்கும்பொழுது நான் ஒரு கனவு கண்டேன். அப்போது ஏதோ அந்தரங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கு. அப்போது ரெண்டு பெரிய கைகள் வந்து என்னுடைய ஷோல்டரில் பின் பக்கமாக வந்து என்னை தொடுது. உடனே இது புதிய கரம், இனி உன்னை தேற்றும் கரம்னு சொல்லி ஒரு பெரிய சத்தம். அதை கேட்ட உடனே நான் முழிச்சிட்டேன். இப்போ நான் அம்மாட்ட, அம்மா நான் ஏசப்பாவை பார்த்தம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அவங்க ஆனால் எதுவுமே சொல்ல அப்படியே என்னை பார்க்குறாங்க.
ஆனால் அதுக்கு பிறகு நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்த பிறகு சொன்னாங்க. இப்போது நான் எலும்பும் தோலுமா முகமெல்லாம் கரு கருத்து உருவழிஞ்சு போன மாதிரி அப்படி இருந்த யாருக்குமே என்ன அடையாளம் தெரியாத மாதிரி. இப்போது இப்படி இருந்த பிள்ளை திடீர்னு இப்படி முகமெல்லாம் பிரகாசமாயிடுச்சேன்னு சொல்லிட்டு என்னவோன்னு அவங்க பயந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஆண்டவர் அந்த தரிசனத்துல எனக்கு சுகம் தந்தாரு. அதுக்கு பிறகு நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போது எனக்கு இந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணதுனால, மாறி மாறி மெடிசன் எடுத்ததுனால சரீரம் வந்து ரொம்ப பலவீனமாயிடுச்சு. என்னால் ரெகுலரில் ஸ்டடீஸ்லாம் எதுவுமே கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பைபிள் காலேஜ் இருந்தது. நான் பைபிள் காலேஜில் போய் சேர்ந்து படிக்க ஆரம்பித்தேன். இப்போ ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க கேட்க எனக்குள்ள ஒரு விசுவாசம் வந்த பிறகு எந்த டாக்டருடைய அட்வைஸுமே இல்லாமல் ஒரே நாளில் எல்லா மெடிசனையும் ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு ஆண்டவர் என்னுடைய சரீரத்தை பலப்படுத்த ஆரம்பிச்சாரு. டூ தௌசண்ட் ஃபைவ்ல எனக்கு கல்யாணம் ஆச்சு. எங்கள் அப்பாவுடைய அக்கா பையன் ரிலேஷன் தான் எனக்கு கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் ஆன அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் ஆவிக்குரிய சபைக்கு தான் போகிறோம். ஆனால் அவங்க அப்பா மாதிரி கேத்தலிக் பேக்ரவுண்ட்லேருந்து வந்ததுனால ஆண்டவருக்காக வாழணும் அப்படிலாம் ஒரு விசுவாசம் உள்ளவங்க இல்லை. நான் என்னுடைய சின்ன வயசுலேயே அபிஷேகம் பெற்றேன். நான் கல்யாணத்துக்கு முன்னதாகவே ஆண்டவருக்காகன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து வாழ்ந்தேன். கல்யாணம் ஆன பிறகு எந்த காரியமும் ஆண்டவருக்காக செய்ய முடியல. அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தது. நம்மளுடைய வாழ்க்கை எப்படியே முடிஞ்சிருமா, ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தங்கள்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில அவ்வளவுதானான்னு சொல்லி எனக்கு ஒரு கேள்வி இருந்துட்டே இருந்தது. ஆனா ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கும் ஒரு பயம், அப்படியே ஒரு யோசிச்சுட்டே அப்படி ஒரு வாழ்க்கை போயிட்டு இருந்தது. அதுக்கு பிறகு என்னுடைய ஸ்டடீஸ் நான் கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். என்னுடைய டிகிரி எல்லாம் முடித்த பிறகு ஒரு டிடிஎட் காலேஜில் மேக்ஸ் லெக்சரராக நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது திரும்பவும் ஹஸ்பண்ட்க்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதனால ஜாப் ரிசைன் பண்ணிட்டேன். நாங்கள் வீடு ஷிஃப்ட் பண்ணியிருந்தோம். திரும்பவும் நான் வந்து என்னுடைய தியாலஜிக்கல் ஸ்டடீஸை கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். இப்போது எனக்கு வந்து நான் செக்குலர் ஜாபுக்கு போகிறதுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்குது. நான் பைபிள் காலேஜும் முடிச்சுட்டேன். ஆனால் எனக்கு எந்த ஊழிய அழைப்பும் இல்லை, எனக்கு வேலைக்கு போகிறதுக்கும் விருப்பம் இல்லை, வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ யாராவது வந்து என்னை கேட்பாங்க, என்ன படிச்சிருக்க, வேலைக்கு போ போறியா அப்படின்னு சொல்லி கேட்டால், படிச்சிருக்கோம் ஆனால் வேலைக்கும் போகல, ஊழியத்துக்கும் இல்லைன்னு சொல்லி அவ்வளோ ஒரு அவமானமாக இருக்கும். ஆனால் நான் ஆண்டவர்கிட்ட என் இருதயத்திலேருந்து பேசிட்டே இருப்பேன். ஒரு நாள் நான் நினைக்காத நேரத்தில் என்னோட கூட பைபிள் காலேஜில் படித்த ஒரு சிஸ்டர் வந்து நித்தியம் டிவியில் ஒரு பெண்கள் கூடுகையில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் பேசுறதுக்காக எனக்கு சொல்லியிருந்தாங்க. அப்போது நான் போய் அங்கே ஆண்டவருடைய வார்த்தையை சொன்ன பிறகு, உங்களுக்கு ஒரு போதக அபிஷேகம் இருக்குது, அதனால நீங்கள் இந்த ஊழியத்தை தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதே போல் ஆண்டவர் தொடர்ந்து அந்த ஊழியத்தை செய்யும்படியாக எனக்கு கிருபை தந்தார். இன்னைக்கு ஊழியம் செய்யணும்னா சண்டே கிளாஸ் நடத்தணும், யூத் மினிஸ்ட்ரியில் இருக்கணும், இல்லை சமுதாயத்துல ஒரு பெரிய அந்தஸ்து உள்ளவங்களா இருக்கணும், அந்த மாதிரிலாம் பல காரியங்கள் இருக்கு. எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நாங்க கேத்தலிக் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்ததுனால ஆவிக்குரிய சபைக்கு போயிட்டு இருந்தோம். ஆனா சபையில எங்களுக்கு யார் கூடயும் ஐக்கியம் இல்லை. அது மாத்திரம் இல்லாம எங்க அப்பா சின்ன வயசுலயே அவங்க அப்பாவை இழந்துட்டு அவங்க அனாதைன்னு சொல்லி அவங்க வீட்டுல இருந்து வந்துட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு அவங்களோட கூட பிறந்தவங்க யாரோடையும் அவங்களுக்கு ஐக்கியம் இல்லை. அதே மாதிரி எங்க அம்மாவுக்கும் அவங்களோட கூட பிறந்தவங்க யாரோடையும் ஐக்கியம் இல்லை. நாங்க மாத்திரம்தான் எங்க உலகமே, நாங்களும் எங்க அம்மாவும் மாத்திரம்தான். சொந்தக்காரங்க யாருமே இல்லை. அதனால நாங்க எந்த ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு கொண்டாட்டத்துலயும் நாங்க கலந்துக்கிட்டதே இல்லை. ஆனா எந்த ஒரு அறிமுகமும் இல்லாத என்ன ஆண்டவர் திடீர்னு கொண்டு போய் போதக ஊழியத்துல ஆண்டவர் என்ன நிலைப்படுத்தினார். நான் காலேஜ் படிக்கும் பொழுதே ஆண்டவருடைய வார்த்தையை காலையில மார்னிங் டிவோஷன்ல சொல்லுவேன். நான் ஒர்க் பண்ண போன காலேஜ் வந்து ஹிந்து மேனேஜ்மெண்ட். ஆனா அங்க ஒர்க் பண்ண பிரின்சிபல் வந்து கிறிஸ்டியன். அவங்க அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்கும்போது இங்க வந்து ஆண்டவரை பத்தி பேசக்கூடாது, ஏன்னா இது ஹிந்து மேனேஜ்மெண்ட் சொல்லி சொன்னாங்க. ஆனாலும் நான் அப்பாயிண்ட் ஆன பிறகு டெய்லி மார்னிங் டிவோஷன்ல பிள்ளைங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுவேன். நான் அன்னைக்கு காலையில ப்ரேயர் டேர்ன் எடுக்கிறேன்னா பிள்ளைங்க எல்லாரும் சந்தோஷமா வருவாங்க. ஆண்டவருடைய வார்த்தையை சொல்ல முடியாது எனக்கு ஆண்டவர் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தார். என்னுடைய வாழ்க்கையில நான் சந்திச்ச வியாதி எனக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். இன்னைக்கு இத்தனை வருஷங்களை கடந்து நான் பார்க்கும் பொழுது நான் நடந்து வந்த பாதையில நான் சந்திச்ச தீமைகள் எல்லாத்தையும் ஆண்டவர் எனக்கு நன்மையா மாத்திருக்கிறார். நான் சொன்னது கொஞ்சம்தான், அவ்வளோ காரியங்களை என்னுடைய வாழ்க்கையில நான் தாண்டி வந்திருக்கேன். எவ்வளோ பலவீனங்கள், நான் எத்தனை ராத்திரி தூங்கியிருக்கேன்னு சொல்லி என்னால எண்ணி சொல்ல முடியும். அவ்வளோ பலவீனத்தை என்னுடைய வாழ்க்கையில நான் சந்திச்சிருக்கேன். எவ்வளோ சத்ருவினுடைய போராட்டங்கள், சொல்ல முடியாத சூழ்நிலைகள், பலவிதமான உபத்திரவங்கள், எல்லாத்துலேயும் நான் இன்னைக்கு திரும்பி பார்க்கும்பொழுது ஆண்டவரும் நானும் மாத்திரம் நடந்து வந்திருக்கோம். ஆண்டவர் என்னை தூக்கி சுமந்து வந்திருக்கிறார். அன்னைக்கு தாவீது நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணிக்கங்களை நான் கற்றுக்கொள்ளுகிறேன்னு சொல்லி சொன்னது போல ஆண்டவர் என்னோடு கூட பேசினது ஒரு சில நிமிஷங்கள் தான். ஆனா இன்னைக்கு அந்த தரிசனம் என்னை எந்த அளவுக்கு தாங்கி வருதுன்னு சொல்லி நான் நினைக்கும் பொழுது இருதயத்தின் ஆழத்திலிருந்து நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறேன். ஒரே ஒரு வார்த்தை தான், இனி உன்னை தேற்றும் கரம் சொல்லி. ஆனா அந்த ஒரு வார்த்தை எப்படி இத்தனை வருஷங்களா என்னை தேற்றி தாங்கி நடத்தி வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கும் பொழுது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அன்னைக்கு நான் வியாதியை சந்திக்கும் பொழுது எனக்கு பதினேழு வயசு. இன்னைக்கு இருபத்தி மூன்று வருஷங்களை கடந்து இந்த நாள்லயும் நாற்பத்தி ஐந்தாவது வருஷத்துக்குள்ள பிரவேசிக்கும்படியா ஆண்டவர் எனக்கு கிருபை செஞ்சிருக்கிறார். அன்னைக்கு எனக்கு ஒரு பெரிய விசுவாசம்லாம் இல்லை, கத்தோலிக்க பின்னணியில இருந்து வந்தோம், அவ்வளவா ஜெபிக்கலாம் தெரியாது. ஆண்டவர் என் மீது வைத்த தீர்மானம் என்னுடைய தாயினுடைய ஜெபம், அதுதான் என்னை இன்னைக்கு இத்தனை வருஷங்களா தாங்கி கொண்டு வந்து நிறுத்திருக்கு. அன்னைக்கு ஆண்டவர் என்னோடு பேசினப்போ நான் அவருக்கு கீழ்ப்படியாம இருந்ததுன்னா இன்னைக்கு நான் இவ்வளோ பெரிய சமாதானத்தை என்னுடைய வாழ்க்கையில நான் பெற்றிருந்திருப்பேனான்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு நான் வந்து உலகத்திலே யாருக்கும் கிடைக்காத ஒரு சமாதானமும் சந்தோஷமும் இன்னைக்கு எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறத நான் உணர்றேன்.
அது போல இன்னைக்கு இந்த சாட்சியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கலாம், வாலிப பிள்ளைங்களா இருக்கலாம், இல்ல பெரியவங்களா இருக்கலாம். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எதை பத்தியும் கவலைப்படாத ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்த நீங்க திடீர்னு ஒரு விபத்தை இல்ல ஒரு வியாதியை சந்திச்சிருக்கலாம். அதனால அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இதே பலவீனத்துலதான் இந்த வியாதியில தான் நான் மரணம் வரைக்கும் வாழ போறேன்னு சொல்லி நீங்க நினைச்சிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுறார். அன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனிதனாக வாழ்ந்தப்போ ஒரு நூற்றுக்கு அதிபதி வந்து, ஆண்டவரே நீங்க என் வீட்டுக்கு வரத்துக்கெல்லாம் எனக்கு தகுதி இல்லை, நீங்க ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க, என்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமாவான்னு சொல்லி சொல்றான். அப்போ ஆண்டவர் நீ போ, அவன் பிழைத்திருக்கிறான்னு சொல்லி சொல்றார். தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி வந்து பார்த்தான்னா வேலைக்காரன் சுகமா இருக்கான். அப்போ அவன்கிட்ட கேட்கிறான், இவன் எப்போ சுகமானான்னு சொல்லும் பொழுது நேற்றைக்கு இந்த நேரத்துல அவன் சுகமானான்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அதே நேரத்துலதான் அவன் ஆண்டவரோடு கூட பேசினான்னு சொல்லி நினைவு கூர்ந்து அவன் ஆண்டவரை மகிமைப்படுத்தினான்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அன்றைக்கு இயேசு கிறிஸ்து பூமியில வாழ்ந்த நாள்ல மாத்திரமல்ல, இன்றைக்கு அவர் பரலோகத்தில் இருக்கிற இந்த நாள்லையும் நமக்கு உதவி செய்ய அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில சிந்தின ரத்தத்தினால நம்ம பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, பிசாசின் அதிகாரத்திலிருந்து, எல்லாவற்றிலிருந்து நம்மை விடுவித்திருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட பிரிவை சார்ந்தவங்களுக்காக மாத்திரமல்ல, இந்த உலகத்துல மனுஷனா பிறந்த எல்லாருக்காகவும் ஆண்டவர் ரத்தம் சிந்திருக்கிறார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், இயேசு கிறிஸ்து நல்லவர் தான், ஆனா அவருடைய ரத்தத்தினால எப்படி எனக்கு விடுதலை கிடைக்கும், இதெல்லாம் முட்டாள்தனமா இருக்குன்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். ஒரே ஒரு முறை மாத்திரம் உங்களுடைய வாழ்க்கையில மாத்தி யோசிச்சு பாருங்க. ஒருவேளை இது உண்மையா இருக்குமோன்னு சொல்லி நீங்க யோசிச்சீங்கன்னா நீங்க அதை குறித்து தேட ஆரம்பிப்பீங்க. அப்போ நீங்க ரட்சிக்கப்படுவதற்கான காரியங்களை ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அதே போல இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு நாம் வாழ்கிற இந்த நாட்கள்ல நம்மை நித்தியத்துக்கு நேராக நடத்தும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்காக அருளப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு நீங்க உங்களை அர்ப்பணிக்கும் பொழுது ஆவியானவர் உங்களை சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார். வேதத்துல எவ்வளோ சாட்சிகளை பார்க்கிறோம், சரித்திரத்துல எவ்வளோ சாட்சிகளை பார்க்கிறோம். எல்லாருக்கும் ஆண்டவர் நன்மை செய்திருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் நன்மை செய்தார். என்ன ஆண்டவர் பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, பிசாசின் அதிகாரத்திலிருந்து, எல்லாவற்றிலிருந்து ஆண்டவர் விடுவித்தார். மாந்திரிக கட்டுகள் எத்தனையில இருந்து ஆண்டவர் என்னை விடுவிச்சாருன்னு சொன்னா அதுக்கு நான் சாட்சி சொல்லிட்டே இருக்கலாம். அவ்வளோ அற்புதங்கள் தினம் தினம் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில செஞ்சிருக்கிறார். பிசாசனுடைய தந்திரங்கள், சூழ்ச்சிகள் எல்லாவற்றிலிருந்து ஆண்டவர் என்னை விடுவித்து இன்னைக்கு உங்கள் மத்தியிலே சாட்சியாக நிறுத்திருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்த ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதம் செய்ய அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்க சரீரத்துல ஒருவேளை குறைபாடு உள்ளவர்களா நீங்க பிறந்திருக்கலாம், இல்ல திடீர்னு உங்களுடைய வாழ்க்கையில வியாதியை சந்திச்சிருக்கலாம். இன்னைக்கு நீங்க உங்களுடைய முழு இருதயத்தோடு விசுவாசிக்கிற இந்த நேரத்திலேயே ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். நம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம்.
சுகம் தரும் தேவன் நானே, நானே உந்தன் பரிகாரி. வார்த்தையினால் குணமாக்கினேனே, நானே உந்தன் பரிகாரி. சுகம் தரும் தேவன் நானே, நானே உந்தன் பரிகாரி. வார்த்தையினால் குணமாக்கினேனே, நானே உந்தன் பரிகாரி. வார்த்தையினால் குணமாக்கினேனே, நானே உந்தன் பரிகாரி. I am the God that healeth thee. I am the Lord your healer. I sent my word and I healed your disease. I am the Lord your healer. I sent my word and I healed your disease. I am the Lord your healer. சுகம் தரும் தேவன் நீரே, நீரே எந்தன் பரிகாரி. வார்த்தையினால் குணமாக்கினீரே, நீரே எந்தன் பரிகாரி. வார்த்தையினால் குணமாக்கினீரே, நீரே எந்தன் பரிகாரி. பரிசுத்த பிதாவே, உம்முடைய திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் உம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம். இம்மட்டுமாய் உம்முடைய வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு கூட பேசினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இப்போது அந்த சாட்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். தன்னுடைய வாழ்க்கையில அவங்க எந்த சூழ்நிலையை சந்தித்திருந்தாலும், வியாதியோ பலவீனங்களோ இல்லை பிறக்கும் பொழுதே ஒரு குறைபாடோடு பிறந்து தன்னுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்களா இருந்தாலும், உம்முடைய வல்லமை மாறாதது என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். நாங்கள் உம்மை முழு இருதயத்தோடு விசுவாசிக்கிறேன். இதே வேளையில என் தகப்பன் நீங்க ஒவ்வொருவரையும் நீங்க தொடுங்க. வார்த்தையை அனுப்பி சுகமாக்குகிற ஆண்டவர் இந்த வேளையிலே யாரெல்லாம் எதிர்பார்க்கிறாங்களோ, உம்மை விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யும்படியா இந்த வேளை அடிமை ஜெபிக்கிறேன். இந்த வேளையில என் தகப்பன் நீங்க ஒவ்வொருவரையும் தொடுவீராக. பூரண விடுதலை தந்து சாட்சியாய் நிறுத்துங்க. காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, நிலைநிறுத்துங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you and God be with you.
அழியாத உறவொன்று கண்டேன், அதை பாடி ஆனந்தம் கொண்டேன். நான் அழியாத உறவொன்று கண்டேன். மறவாத தேவன் என்னை பிரியாத ஜீவன், மறவாத தேவன் என்னை பிரியாத ஜீவன், அவரே என் அழியாத ஆன்மாவின் வேதம். அழியாத உறவொன்று கண்டேன்.